M C R tailor shop. சரியா? ஓகே. இப்போ கை தைச்சிக்கலாம்.
ஆ சரிக்கா.
சரியா? கை வந்து இது நல்ல பக்கம், இது கெட்ட பக்கம். இப்படி கெட்ட பக்கம் மார்க் பண்ணிக்கலாம்.
இது கெட்ட பக்கம்.
மார்க் பண்ணிக்கிட்டு இப்படி எடுத்துக்கலாம். இப்போ இந்த வந்து சின்னதாக ஒரு மடிப்பு மடித்து இப்படி.
இது நே நேராகவே ஒரு தையல்.
ம் ம் ஏ சாதா ப்ளவுஸ் தைக்கிறோம். சரியா? கைக்கு வந்து எம்மிங் இருக்கிறதுனால ஃபஸ்ட்டு இப்படி சின்னதாக ஒரு கால் இன்ச்சுக்கு மடித்து தைக்கணும். தையல் போடணும். இந்த ஓரத்தில் தையல் போடு.
இந்த ஓரத்துலையாக்கா?
ஆ, பிசுறு கிட்ட.
சைடு வந்துருச்சுக்கா.
ஆ, பரவாயில்ல, அப்படி நகர்த்திக்க, நேராக நகர்த்திக்க. ஆ, இப்போ நேர் பண்ணிக்கோங்க. கை நேர் நேர் பண்ணிக்க. ஒரே மாதிரி மடிச்சுட்டு வா, சிறுசு பெருசாக மடிச்சிடாத.
ஆ சரி.
ம் வேகமாக அடி, வேகமாக அமுத்து.
இல்லை, ஓட்டை வந்துருமா?
ம் ம் போதும், நிப்பாட்டிக்க. அடுத்து இது இது கெட்ட பக்கம்.
அப்படியே இதில் வச்சு.
கெட்ட பக்கத்தில் தான் அதை மடிச்சு அடிக்கணும்.
ஆ மொத்தம்
கால் இன்ச்சுக்கு மடிச்சு அடி.
போதுங்களாக்கா?
ஆ, அந்த பிசுறு ஒட்டி தையல் போட்டு.
ஆ சரி. லூஸ் கொடுக்கறனா இப்படி தானேக்கா? துணியை வந்து இப்படி இழுத்து பிடிக்காம ஓட்டை போடணும்.
ம் ஆமாம். கோணையாக போகக்கூடாது, நேராகவே போகணும். சரியா?
ஆ சரி. அந்த இடத்துல கொஞ்சம் தையல் இங்கிட்டு வர மாதிரி இருந்துச்சுக்கா.
ஆ, பிசுறை தட்டி விட்டு அதை இது பண்ணி கொடுக்கணும்.
ஏங்கப்பா ஏங்கப்பா வண்டியெல்லாம் எதுவுமே இல்லைப்பா. அப்போ வேணும்னா வாங்க, இல்லாட்டி இல்லை, நான் சொல்லிட்டேன்.
இந்த ஒரு நான் ஒரு ஒரு மணி நேரத்தில் நான் பஸ் ஸ்டாண்ட் நான் இந்த ஒரு மணி நேரத்தில் பஸ் ஸ்டாண்டு கிளம்பிடுவேன். கிளம்பிட்டுனா உங்களுக்கு அந்த காசும் கிடைக்காது.
ம் நிப்பாட்டு.
அதையும் பார்த்துக்குங்க.
இப்போ இந்த தையல் முன்னாடி போச்சு. இதை வெட்டி இன்ச் டேப் எடுத்துக்க.
இஞ்சி.
இப்போ எம்மிங் பண்ணணும். சரியா?
ம்.
எம்மிங் பண்ணுறதுக்கு இந்த அளவுக்கு மடிப்பு இவ்வளோ மடிக்கணும்.
இவ்வளோ மடிக்கணுமா?
இவ்வளோ தூரம் மடிச்சுட்டு ம் இந்த மார்க் வச்சுக்கிறேன். இப்போ இந்த மார்க் வந்து இங்கேருந்து எத்தனை இன்ச்சுனால ஒன்றரை ஒன்றரை இன்ச் தள்ளி அப்படியே மார்க் சுற்றி போடு.
ஆ சரி. ஒன்றரை வருதுக்கா.
இங்கேருந்து ஒன்றரை இந்த மார்க் வச்சுட்டு அப்படியே ஒரு ஸ்கேல் போட்டு ஒரு கோடு விடு.
ம்.
கரெக்டாக ஒன்றரை இன்ச்.
இங்கே தானக்கா ஒன்றரை, இங்கே தானக்கா வைக்கணும்.
ஆ ஆமாம். ம் தள்ளி தள்ளி ஒரு அஞ்சாறு இடத்துல வை.
ஆ சரி.
அப்படியே இதுக்கு வச்சுக்கோ.
போதுமாக்கா? ம்.
ஆ ஸ்கேல் வச்சு கோடு விட்டுக்கோ. இடம் அமுத்தாத.
ஆமாக்கா.
ம் ஆ இங்கே எத்தனை ஒன்றரை இன்ச் வச்சியா?
போட்டுக்கவாக்கா? ஆ ஆமாக்கா.
அதே மாதிரி இதுலேயும் ஒன்றரை இன்ச் வச்சு மார்க் பண்ணு. மார்க் பண்ணி ஒரு கோடு போட்டு.
இந்த இடத்துல லைட்டாக ஓட்டை வந்துருக்கு.
அது பிரச்சனை இல்லை.
அது உள்ளே போகிறதுனால.
ம் கோடு போட்டுக்கோ அப்படியே. இப்போ நம்ம வந்து எம்மிங் பண்ண போகிறோம்.
ம் ஆமாக்கா.
எம்மிங் பண்ணுறதுக்கு இப்போ போகிற தையல் வந்து டம்மி தையல் தான்.
ஆ.
இப்படி மடித்து இந்த அளவுக்கு நீ கோடு கோட்டு மேலே கரெக்டாக வைக்கணும்.
கோட்டு மேலேயே வச்சு. ம்.
கரெக்டாக வச்சு சென்டரில் இங்கே தையல் வந்து இங்கே வரக்கூடாது, சென்டரில் வரணும். சென்டரில் வர்றதுக்கு இது தைக்கக்கூடாது.
ஆ சரிக்கா.
இந்த இதுக்கு வருது டென்ஷன். இந்த டென்ஷன் எடுப்பா. இந்த டென்ஷன் வச்சு இங்கே ஃபுல்லாக
சுற்றணுமாக்கா?
ஃபுல்லாக வச்சிடணும்.
ஆ சரி.
லாங் ஸ்டிச்சு போடணும். இப்போ தை
இந்த சென்டரில் தானக்கா தையல் வரணும் இங்கே?
ஆ தையல் வந்து சென்டரில் இங்கே மார்க் இருக்கு. இந்த இடத்துல தையல் வரணும்.
ம்.
இந்த இடத்துல சென்டரில்.
ஸ்பீடாக போகுதா மிஷினு? ஆ, தையல் லாங்காக போகுது.
ஆ போதும்.
இது வந்து பிரிச்சுருவோம் நம்ம.
பிரிச்சிடணுமாக்கா?
தைச்சதுக்கப்புறம் எம்மிங் பண்ணிட்டு பிரிச்சுருவோம். கரெக்டாக கொடு, இங்கே இரு. இது கரெக்டாக கொடு, இப்படி போடு.
ஆ சரி.
தெரியுதா? இந்த கோட்டை பார்த்து பார்த்து மலை பக்கத்தில் வந்து பார்த்து அளவு எடுத்து எடுத்து வச்சு கொடு.
ஆ சரிக்கா. கரெக்டாக தான்க்கா இருக்கு.
தெரியணும் லைட்டாக ஒரே மாதிரி
இந்த லைட் மார்க்கர் தெரியணுமாக்கா?
லைட்டாக தெ ஆமாம், லைட்டாக தெரியணும். அடி தை. ம், நிப்பாட்டு.
சுருக்கம் வர்ற மாதிரி வரணும்.
ம் ம் அடுத்து.
அட நின்னு என்ன என்னாச்சுன்னு சொல்லிட்டு போடா.
போதுங்களாக்கா?
ம்,
எவனே இங்க நிக்க என்னாச்சுன்னு சொல்லிட்டு போ. எங்க வர சொல்றாரு?
இந்த இடத்துல மாட்டியிருக்கா?
இல்லைக்கா, நூல் தானேக்கா?
ம், மாட்டி விடு.
ம் இல்லைக்கா.
பா கேவிஆர் நகர் போ, டக்குன்னு ஓடு.
இந்த இடத்துல
ஓடுற உன்னால முடியல, வேகமா போடா.
கரெக்டாக தானேக்கா இருக்குது?
இதுவே லூஸ் அடிக்கிறது. தை இந்த தையல் மேலே போடாத, பிரிக்க முடியாது. தையலை தள்ளி போடு.
ஆ சரிக்கா. இந்த தையல் ஒட்டி வந்துடுச்சு.
தையல் மேலே போடக்கூடாது, கொஞ்சம் தையலுக்கு மேலே தான் போடணும். ம், அடி நிப்பாட்டு. இப்போ கை ரெடி. சரியா?
ஆ சரிக்கா.
கை ரெடி. இப்போ ரெண்டு கை ரெடி. செட் பண்ணி வச்சுக்கோ, அவ்வளோதான். இப்போ மறுபடியும் இதை வந்து கரெக்ட் பண்ணிக்கணும். எத்தனை இருக்குது? ரெண்டில் இருக்கா?
ஆ ஆமாம்.
ரெண்டரைக்கு வந்துருச்சா?
ரெண்டரைக்கு இன்னும் வரலக்கா, நான் கொஞ்சம் வரணும்க்கா. இது வந்து நேர் பார்க்கணுமாக்கா?
ஆமாம், ரெண்டரை வந்துருச்சா?
இன்னும் ஆ லைட்டாக கொஞ்சம் திருவவாக்கா? ஆ கரெக்டாக இருக்குக்கா.
ரெண்டரைக்கு இருக்கா?
ஆ
ஆ, ரெண்டரை தான் நார்மல் தையல். இப்போ இது கை முடிஞ்சது. சரியா? அடுத்து
அடுத்து வந்து பேக் தட்டியாக்கா?
பேக் தட்டி, பேக் தட்டு.
கை வலிக்குதுப்பா.
இப்போ பேக் தட்டி, பேக் தட்டி அதேமாதிரி ஃபஸ்ட்டு சின்ன மடிப்பு மடி. இது கெட்ட பக்கம்.
ஆ இது கெட்ட பக்கம்.
சரியா? கெட்ட பக்கம் தான் நம்ம தைக்கிறோம். சரியா? ம், சின்ன மடிப்பு மடி.
ஆ சரி
ம், ஆ, அந்த அளவுக்கு மடி.
போதுமாக்கா?
ம் இப்போ இப்போ அதே மாதிரி தான் மடிக்கணும்.
மறுபடியும் அதுக்கெலாம் டேப் வச்சு அளக்க வேண்டாமாக்கா?
இரு சொல்லுவேன். இந்த அளவுக்கு மடிக்கணும். மடித்து தையல் வந்து இந்த ஜக்கா இருக்கு பற்றியா, இந்த ஜக்கால மடிக்கணும்.
ம். ஆ சரிக்கா.
மடித்து தையல் போடணும். இந்த ஓரத்தில் தையல் போடணும்.
இந்த ஓரத்துலையாக்கா?
ஆ, இந்த ஓரத்தில் தையல் போடணும். அளவு எவ்வளோ இருக்குன்னு பாரு. இங்கேருந்து எவ்வளோ இருக்குன்னு பாரு. ரெண்டு இன்ச்சு.
ரெண்டு இன்ச்சு இருக்குக்கா.
ஆ, ரெண்டு இன்ச்சுக்கு மார்க் வையல சுற்றி. இங்கேருந்து லாஸ்ட் வரைக்கும் ரெண்டு இன்ச்சுக்கு மார்க் வச்சுட்டு ஸ்கேல் வச்சு ஒரு கோடு போட்டு கரெக்டாக நல்லா கரெக்டாக ரெண்டு இன்ச்சுனா ரெண்டு இன்ச்சுக்கு கரெக்டாக இந்த பாயிண்ட் வை, அப்படி வை.
ம் சரி.
அப்படியே ரெண்டு இன்ச்சு
அக்கா கோட்டுக்கு இந்த சைடு வரணும்.
மார்க் எப்படி வச்ச?
இது கரெக்டாக இருக்குக்கா. ஆனால் இது கொஞ்சம்
ஸ்கேல் மார்க் மேலே கரெக்டாக வை.
ம்
இங்கே வை. மார்க் எவ்வளோன்னு பாரு. இங்கேருந்து வரும்.
இந்த இஞ்சி டேப் வச்சு வைக்கவாக்கா?
ம் எத்தனை வைக்க சொன்னேன்?
ரெண்டு வைக்க சொன்னீங்கக்கா.
ரெண்டு வை.
கரெக்டாக தான் இருக்கு.
கரெக்டாக தானே? நீ ஸ்கேலை நீ கரெக்டாக அப்படி மார்க் அது எத்தனை வைக்கிறது?
ஆ அப்போ இது நேராக போடணும். இப்போ என்னக்கா வேணும்?
மார்க் மார்க் இதுதாம்மா கரெக்டான மார்க்கு. நீ ஸ்கேல் இப்படி போ வைக்கக்கூடாது. மார்க் மேலே தான் ஸ்கேல் வைக்கணும்.
ஆ சரிக்கா.
சரியா? மார்க் மேலே ஸ்கேல் வச்சு தான் கோடு போடணும். இந்த இடத்துல வை, இங்கே வை.
டேப்பாவாக்கா?
இங்கே எத்தனை இன்ச்சு வச்சுருக்கேன் பார்ப்போம். கீழே இருக்குது, டேப் கீழே இருக்குது. மார்க் வை.
ரெண்டு இன்ச்சுக்கு எங்கே வந்திருக்கு மார்க்கு?
இங்கே வந்துருக்குக்கா. இது கீழே இருக்குது.
நீ எங்கே வச்சுருக்க? ஆ
ம் அப்போ வந்து எச்சு கம்மி வரும்.
இப்போ போடு. இப்போ கோடு கரெக்டாக வருதா?
ம் வருது. நான் வச்சதெல்லாம் கரெக்டு தான்க்கா. ஸ்கேலு தான் அந்த ஒன்று மட்டும் தப்பாக போடும். போடவாக்கா?
போடு மார்க். ஆ அவ்வளோதான்.
ம்.
இது வந்து இப்படி கரெக்டாக இந்த கோட்டுக்கு இந்த பக்கம் தான் வரணும். இந்த கோடு நல்லா தெரியும், தெளிவாக தெரியணும்.
ஆ சரிக்கா.
இந்த கோடு தெளிவாக தெரியணும். இந்த ஓரத்தில் மார்க் போடணும், தையல் போடணும்.
இந்த இந்த ஓரத்துலையாக்கா?
இந்த ஓரத்துலேயே தையல் வரணும்.
ஆ சரிக்கா.
இந்த கோடு தெரியணும்.
இந்த கோடு தெரியணும்.
கோடு அதில் கையில் மறைக்கணும், மறைக்கூட இதில் தெளிவாக தெரியணும். ம் தை கொஞ்சம் தை அப்புறமா இழு துணியை.
ஆ சரிக்கா.
ஃபஸ்ட்டு தை
அங்கே வந்துருச்சுக்கா துணி கீழே.
ஃபஸ்ட்டு வச்சுட்டு ஒரு ரெண்டு சுத்து சுற்றிட்டு அப்புறம் கீழே இழு. கீழே இழுத்தினா அதுக்கு முன்னாடியே வந்துடும்.
ஆ சரிக்கா.
வச்சுவிடு. லைட்டாக அமுத்து. ஆ இப்போ இழுத்துக்க. நகர்ந்துருச்சாட்டிருக்கு துணி. பிரி வெளிலடு.
வெளியே எடுக்கவாக்கா?
தெரியுதா நகர்ந்துருக்கிறது? எங்கே வச்சுருக்க மார்க்கு?
இங்கே இருக்குக்கா. ஆனால் துணி இங்கே இருக்குது.
இங்கே இருக்குது. ஆ பக்கத்தில் வெட்டினா நூல் உருவிருன்னு சொல்லியிருக்கல.
என்ன
பக்கத்தில் வச்சு வெட்டக்கூடாது, நூல் உருவிச்சார் ஒரு.
நூல் இந்த சைடு இருந்தானக்கா கோக்கணும்?
பதினாலு நிமிஷம் ஆச்சா?
ஆமாம்,
அக்கா கரெக்டாக இருக்கான்னு பாருங்க.
இங்கே வச்சு அடிச்சதுக்கு தான் மிஸ்டேக் பிரிக்க சொன்னேன்.
ம்.
சரியா? இப்படி வச்சு அடி.
இந்த இந்த இது இல்லை.
ம் தையல் போடு.
ம்.
ம் நிப்பாட்டு. ம் இப்போ எடுத்து வச்சு வச்சு எடுத்து வச்சு அடி. இப்படி இந்த கோடு ஃபுல்லாக தெரியும்.
மேம் ஃபோன் வருது.
இந்த இவ்வளோ இது தெரிஞ்சால் போதுங்களாக்கா?
ஆ
ஏங்க போங்க, சும்மா அங்க வர இங்க வர ஆப்ஷன்.
இப்படி வைக்கும்போது இங்கே வைக்கும்போது இப்படி ஒரு தேய் தேய்ச்சிக்க.
ஆ சரி.
அதை சுருக்கிற லைட்டாக இழுத்த மாதிரி வச்சு தேய்ச்சிட்டு அப்படியே தையலை போடு.
சுருக்கல்.
இழுத்து தேய்ச்சிட்டு அப்படியே தையல் போடு. இப்போ சுருக்கு வராது.
வச்சு ஒரு தேய் தேய்ச்சி விடு.
அந்த இடத்த என்னமோ ரொம்ப சுருக்கம்.
ஆ அப்படி தேய்ச்சி விடு. எப்படி பெண்டு பெண்டாக வருது பாரு.
இந்த சுருக்கம் தேக்கு இருக்கிறனால அப்படி இருக்காக்கா?
சுருக்கம் இருக்கனால அப்படி இல்லை, நீ மொதல் கொடுத்தது ச சிறுசும் பெருசுமாக கொடுத்தீங்கன்னா அப்படி தான் வரும். ஃபஸ்ட்டு கொடுக்குறது ஒரே மாதிரி கொடுன்னு நான் சொன்னேன்ல, இழுத்தும் சிறுசும் பெருசுமாக கொடுத்தீங்கன்னா அப்படி தான் வரும்.
ஆ ஆமாக்கா.
அடி நேரம் அடி தையல் போடு. ம் நல்லா அப்படி இது பண்ணி விடு, தேய்ச்சி விடுன்னு சொல்கிறேன். தேய்ச்சி விடு, தேய்ச்சி விட்டுனா நல்லாயிருக்கும். நிப்பாட்டு. சரியா? இப்போ தச்சாச்சு.
பேக் தட்டு தைச்சா.
ஆ இப்போ வந்து இங்கே இப்போ ரெண்டாக மடிக்கணும்.
ம்.
பேக் டாட் பிடிக்கிறது.
ஆ சரி.
சரியா? ரெண்டாக மடிக்கணும். நம்ம இங்கே எவ்வளோ வச்சுருந்தோம்? ஒன்றரை இன்ச் வச்சோமா?
ஒன்றரை இன்ச்சு தையல்.
தையலுக்கு ஒன்றரை இன்ச் வச்சுருந்தோம். இந்த ஒன்றரை இன்ச்சு கிட்ட இப்படி வைக்கணும். ஒன்றரை இன்ச் இருக்கா பாரு, இங்கேருந்து பாரு இருக்கா?
ஒன் ஆ இருக்குக்கா.
ஒன்றரை கரெக்டாக இருக்கா தையல். இப்போ ஒன்றரை இன்ச் வச்சு இங்கே இங்கே மடிச்சு ஒன்றரை இன்ச் வச்சுருக்கோம். வச்சு இங்கே இருக்கா இந்த வாரம் இப்படி கீறி விடணும்.
ஆ
நல்லா இப்படி கீறி விடணும். கீறி விட்டு இங்கேருந்து மார்க் வை. இன்ச் டேப்.
அது
இப்போ நான் மார்க் வைக்க நீ அளவு எவ்வளோன்னு பார்த்துக்கோ.
ஆ சரி.
ம் இப்போ அளவு எவ்வளோன்னு பாரு.
மூணே கால் அக்கா, மூன்றரை இருக்குக்கா.
மூணே கால்.
மூணே கால்.
சரியா? மூணே கால் இன்ச்சுக்கு இருக்கு. இப்போ இந்த இடத்துல அப்படியே
கை வலிக்குதுடா, கை வலிக்குது, கை வலிக்குது.
இந்த இடத்துல பிடிச்சிட்டு அப்படியே பின்னாடி திரும்பி பார்த்து இந்த மடிப்பு தெரியுதா?
ஆ தெரியுதுக்கா. அந்த மடிப்பு தெரியுது.
இந்த மடிப்பு தெரியுதா? இந்த மடிப்பில் ஒரு மார்க்.
சைக்கிள் போட்டா ஓட்டலாம்ல?
சரியா?
ஏ போன் வந்துடும் இங்கே தான்டா.
மடித்து இங்கே ஸ்கேல்.
ஃபோன் எடுத்துக்குறா லவரா.
ம் இப்படியே கொண்டு வந்து
ஏ எடுத்துக்குறா எடுத்துக்குறா தம்பியா.
இப்படி சைடாக
எனக்கு யாராச்சும்
ஆ சைடெல்லாம் நேராக தான் வரணும்.
வைக்கணும்.
சைடெல்லாம் இப்படி வளைச்செல்லாம் போயிடக்கூடாது, அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக வரணும்.
இந்த நீங்கள்
இங்கே பார்த்துக்க எப்படி வந்திருக்குன்னு,
நான் சொல்லுங்கண்ணா.
எப்படி இருக்குது?
ஆ நேராக தான்க்கா இருக்குது.
ஆ நேராக தான் போகணும்.
என்னங்க வீட்டுக்கு போகலண்ணா.
சரியா? அதே மாதிரி இந்த பக்கம்
அம்மா ஃபோன் எதுவும் யூஸ் பண்ணது இல்லைங்கண்ணா. அம்மா வந்து பழைய அந்த அந்த
இதுக்கு பேர் டாக்காக்கா? டாக்
dot, back dot,
காலத்து use பண்ணுறது ரூல்ஸ் இல்லை.
back dot.
back dot பிடிக்கிறது. ம் இங்கே அளவு இங்கே போட்டிருக்கோமா?
ஆ ஆமாக்கா.
இந்த இடத்துல இங்கே ஒரு ஹாஃப் இன்ச்சுக்கு வச்சுட்டு கால் இன்ச்சு கூட வச்சுக்கோ.
அண்ணே சைக்கிளில் போயிட்டு இருக்கேன், இருங்கண்ணே கூப்பிட்றேன்.
வச்சுட்டு இப்படி பண்ணி மார்க் பண்ணிக்கணும். அப்போ ஸ்ட்ரெயிட்டாக உனக்கு வர்றதுக்கு.
நீங்கள் வந்து வீட்டுக்கு வந்து கேளுங்க அம்மாட்ட.
ம் சரியா?
அப்பா கடையில் இருக்காப்புல.
சரி, டர்னிங் பண்ணிக்க.
ம் சரிக்கா.
ஆ கூப்பிட்றேன். என்னங்க?
வை, அமுத்து லைட்டாக, நிப் லைட்டாக அமுத்து, நிப்பாட்டு.
ஆ சரிண்ணே. ஆ சரி.
டர்னிங் பண்ணு, டர்னிங் பண்ணு, அமுத்துனா நல்லா அமுத்து, அமுத்து அமுத்து. ஆ ஆ நிப்பாட்டு நிப்பாட்டு. ஆ இப்போ கொடு.
இப்போ இப்போ அந்த சைடு
ஆ நேராக கொடு, கொடு நேராக. அப்படியே கொடு.
தையல் மட்டும் பண்ணணும்.
இந்த இந்த மார்க்கர் இங்கே இருக்குக்கா.
அப்படியே கொடுத்துட்டு வா, கொடுத்துட்டு வா, கொடுத்துட்டு வா, கொடுத்துட்டு வா, கொடு கொடு.
ஆ
ம் நிப்பாட்டு. பெண்டு வருது பார்த்தியா?
ஆ அந்த பெண்டு வருது,
இங்கேருந்து வர வர ஒல்லியாக வரணும், அப்போ தான் நேராக வரும்.
ஒல்லியாக வரணும்.
சரியா?
ஆ சரிக்கா. நான் மார்க்கர் இங்கே இருக்குன்னு.
மார்க்கர்கிட்ட அப்படி வளைக்கக்கூடாது, இந்த வளை இப்படி வரக்கூடாது.
ஆ சரி.
சரியா?
ஆ சரிக்கா.
இப்போ இப்படி கொண்டு வா. டர்னிங் பண்ணிக்க, நல்லா அமுத்து, அமுத்துமா. ஆ விடு, அவ்வளோதான்.
அவ்வளோதானாக்கா?
அடி.
ஒரு தையல் போட்ட மாத்திர இங்கே டர்னிங்னா கீழே அமுத்திடணும்.
ஆமாம்.
நம்பர் போட்டிருக்கு.
வேறு நான் மிஷின் போட்டு நான் வெட்டிடுவேன், அவர் கையிலே வெட்டுவாப்புல.
ம் இப்போ பேக் தட்டு வேலையை முடிஞ்சுது, கை வேலை முடிஞ்சுது, பேக் தட்டு
சித்தப்பா.
பேக் தட்டு முன்னாடி இப்போ ரெண்டு தட்டுக்கா.
வேலையை முடிஞ்சுது. சரியா?
ஏன்க்கா?
பேக் தட்டு முடிஞ்சது, கை முடிஞ்சது. சரியா? அடுத்து கிராஸ். கிராஸ் வந்து கட் பண்ணிக்கணும். சரியா?
ம் சரி.
இது ஒரே மாதிரி கட் பண்ணிவிட்டு இது இந்த அளவுக்கு வச்சு இங்கேருந்து வரை தையல் போடணும். கரெக்டாக இந்த கார்னர் ஒரு கால் இன்ச்சு தள்ளி, இந்த கார்னர் கீழ் துணி ஒரு கால் இன்ச்சு தள்ளி வச்சு கரெக்டாக இந்த இடத்துல தையல் போட்டு நேராக போடணும், பெண்டை போட்டுறாது.
ஆ சரிக்கா.
சரியா? நான் மாறு கோணையாக போடுறதா நீ நேராக தையல் போடணும். சரியா? பெண்டை போட்டுறாத, நேராக தையல் போடு. ம் நிப்பாட்டு பட்டு இப்போ இது இப்படி. சரி,
பிடிக்குது.
இதெல்லாம் வீட்டில் மிஷின் வாங்கினதுக்கப்புறம் இந்த மாதிரி கிராஸ்லாம் வெட்டி
பழவி தைச்சு பார்க்கணும்.
சரியா தைச்சி பார்க்கணும். இந்த கிராஸ் தான் மெயினு. கிராஸ் மிஸ்டேக் வராமல் அடிக்கணும். சரியா?
ம் சரிக்கா. அக்கா செல்லுலலாம் பார்த்தா கிராஸுக்கு வந்து ஒவ்வொருத்தவங்க நேராக வச்சு தைக்கிறாங்க அப்படி.
ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு மாதிரி தைப்பாங்க.
ஆனால் செல்லில் வந்து ஒரே மாதிரி சொல்லித்தர மாட்டேங்கிறாங்க.
நான்
இப்போ பத்து பேர் சொல்கிறாங்கன்னா பத்து வே மித்தடாக தெரியுது அது வந்து.
ஆமாம், நீங்கள் பழகுறது வந்து நான் எப்படி சொல்லித்தரேனோ அது மாதிரி பழகிக்குங்க ஒரு மாதத்துக்கு.
ம்.
அதுக்கு மேலே நீங்கள் செல்லை பார்த்து ப செல்லை பார்த்து பழகினாலும் சரி, நீங்களே உங்களுக்கு தகுந்த மாதிரி எப்படி தைச்சிட்டா நம்ம கரெக்டாக வரும்னு நினச்சிட்டு அப்படி தைச்சிட்டாலும் சரி.
ஆ சரிக்கா. ஆ சரி.
சரியா? எனக்கெலாம் வந்து இந்த மாதிரி வந்து எனக்கு இன்ச் டேப் வச்சுல எனக்கு வந்து எங்கள் நான் தையல் கிளாஸ் போன இடத்துல சொல்லித் தரல. சும்மா விரல் வச்சு தான் ஒரு இன்ச்சு ரெண்டு இன்ச்சு ஒரு விரல் ரெண்டு விரல் மூணு விரல் இப்படி தான் சொல்லி கொடுத்தாங்க.
இப்ப என் கொழுந்தனா ஒய்ஃபு கூட அங்க போனாங்களாங்க்கா. அங்க போனப்போதைக்கு எப்படி சொல்லிக் குடுத்தாங்கன்னா, அளவு ப்ளவுஸ வச்சு எப்படி மார்க்கர் பண்ணுறது அப்படிதான் சொல்லிக் குடுத்தாங்களாமா.
ம். அப்படி தான் நானும் சொல்லித்தரேன். இது முடிஞ்சுன்னு அப்படி தான் நானும் சொல்லித்தரேன்.
நீங்க ஆ.
இப்போ நீ வந்து அளவெடுத்து தைக்கணும். இது வந்து அளவெடுத்து தைக்கிறது. இதுக்கு அடுத்த ப்ளவுஸ் தைக்கிறது அளவு ப்ளவுஸ் வச்சு எப்படி தைக்கிறதுன்னு சொல்லித் தருவேன். சரியா?
ஆ சரி.
அப்புறம் யாராவது எனக்கு அளவெடுத்து தைங்க அப்படின்னு சொன்னால் என்ன பண்ணுறது? எனக்கு தெரியாதுன்னு சொல்லிடலாமா?
அது
சொல்லக்கூடாதுல்ல. அளவு பாடி மெஷர்மெண்ட் எடுத்து தைக்கிறத இந்த ப்ளவுஸ் எடுத்து வச்சு ப்ளவுஸ்லேயும் அளவெடுத்து தான் நம்ம தைச்சோம். அதுதான்.
ஆனா நீங்க இப்படி சொல்லிக் குடுக்கறதாக்கா பரவால்ல. இஞ்சி டேப் வச்சு இப்போ நீங்க சொல்ற மாரி தான் அடுத்து ஒருத்தர் கொண்டாந்து குடுத்தாங்கன்னா, அது எப்படின்னு தெரியாம போயிரும்.
என்கிட்ட அளவு ஜாயிட்டே இல்லைங்க, இதான் மொதல் மொதல் நான் ஜாயிட்டு போகிறேன், என்னை அளவெடுத்து தைங்க அப்படின்னு சொன்னால் என்ன செய்யணும்?
ம். அக்கா இந்த இதுல தானக்கா வைக்கணும்.
அவன்கிட்ட அளவு ஜாயிட்டே இல்லை, அப்போ நம்ம என்ன செய்வோம்?
ஆ. அப்ப டேப் வச்சு ம்.
தெரிய தெரியாது அப்படின்னு சொல்ல முடியாது, சொல்லக்கூடாது. அதுக்கு தான் இந்த மாதிரி ப்ராப்பராக நம்ம கற்றுக்கிட்டோம்னா அது வந்து யாராவது சொன்னாங்கன்னா நம்ம பாட்டுக்கு அளவெடுத்து தைச்சிக்கலாம். இந்த ப்ளவுஸில் எப்படி அளவெடுத்த அதே மாதிரி தான் ஆளுகளுக்கு ஷோல்ட்ரு பேக்கு ஃப்ரண்ட் இதெல்லாம் அளவெடுத்து தைச்சிக்கிறது.
ஆ. அளவு.
தைச்சு மெஷர்மெண்ட் பிரிக்கிறது நான் சொல்லி தந்திருக்கேன்ல, அதை மாதிரி பிரித்து எடுத்துக்கணும் கட்டிங் அளவு.
ம். ஆ ஆமாங்க்கா.
ம் நிப்பாட்டு, நல்லா வெட்டு.
அக்கா கிராஸ நல்லா தைச்சிருக்காங்க.
ம் கரெக்டாக தைச்சிருக்க. கட் பண்ணு. வீடியோ பார்த்து அந்த பிள்ளை நேராக கொண்டு வந்துச்சு ஒரு ப்ளவுஸ் பீஸு, இந்த மாதிரி கிராஸ் பீஸ் நல்லா வந்துச்சு.
ஆ ஆமாங்க்கா.
நல்லாவே வரலையே.
ஆனா இப்படி தைக்கிறதாக்கா நல்லாருக்கும்.
இது எப்படி நேராக இருக்கா?
ம். ம் நேரா இருக்குக்கா.
சரியா? இப்போ இது நல்லா வைக்கும். சரியா?
இப்படி இருக்கிறது நல்ல பக்கம்.
ம் ம் இப்போ இதுவும் நல்ல பக்கம்.
இப்படி இருக்கிறது கெட்ட பக்கம் இந்த சைடு.
ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கா?
ஆ ஆமாங்க்கா.
ஒரே மாதிரி இருந்தால் தான் கிராஸ் வைக்க முடியும்.
ம்.
இந்த நல்லவுக்கு நல்லவுக்கு வச்சு இந்த கிராஸ் ஒரே மாதிரி இருந்ததுக்கப்புறம் இப்படியே திருப்பி வைக்கணும்.
ம். திருப்பி.
ம் திருப்பி வச்சு இங்கே இந்த அளவுக்கு வச்சு தையல் போட்டு. ம் நிப்பட்டு நிப்பட்டு. அடுத்து இது இங்கே இருந்து நல்ல பக்கம் எடுத்துருக்குறேன்.
ம்.
சரியா? நல்ல பக்கம்.
ஆமாங்க்கா.
இதுவும் நல்ல பக்கம் தான். இது எந்த பக்கம் இருக்குது?
ம்.
மேவாக்கில் இருக்கா?
ஆமாங்க்கா.
இது மேலே இருக்கா? அப்போ மேலே மேலே இருந்தால் கரெக்டாக வந்துடும்.
இப்ப
இந்த ம்
மாத்தி வைக்கணும்.
அப்படியே வச்சுடு.
ம். அப்படியே கொஞ்சம் எச்சு வச்சுக்கலாமாக்கா? இல்லை அப்படியே நீங்கள் வச்சாக்களே அடிக்கலாமா?
நீ கரெக்ட் பண்ணிக்கம்மா. நான் கொடுத்துல இங்கே இப்படி வச்சு இப்படி கரெக்ட் பண்ணிக்கோ.
ம்.
நான் இப்படி கொடுப்பேன், இப்படி கூட கொடுப்பேன்.
ஆ சரி. ஆ.
நீ வந்து இப்படி நேராக கரெக்ட் பண்ணிக்கோ. இவ்வளோ நேரம் சீலா நீ தான் நேர் பண்ணணும்.
ஆ ஆமாங்க்கா.
எனக்கு மிஷினுக்கு அந்த பக்கம் இருக்குது தெரியுமா? தெரியாது.
தெரியாது.
சும்மா கொடுக்குறேன். சரியா?
ஆ சரிக்கா.
ம் ம் இப்போ அதுக்கடுத்து அடுத்து இந்த இது நல்லா உட்காருதா? இங்கே பார்த்துக்க, நல்லா உட்காணுமான்னு.
ஆ இது நல்லா ஆ நல்ல பக்கம்தாக்கா இந்த சைடு.
ம் இதையும் நல்லா உட்க வைக்கணும். வச்சு இது என்னது கிராஸ் எப்படி நேரம் இருக்கா? ஆப்போசிட் வை, ஆப்போசிட் நீ வச்சு தை.
அக்கா இதுக்கு மேலே இருந்தால் பரவாயில்ல, மேலே தானக்கா இருக்கணும். இந்த பாருங்க.
மேலே இருந்தால் பரவாயில்லையான்ட்டு இல்லை, மேலே தானே வச்சு இப்போ காட்டுனேன்.
ஆ ஆமாக்கா.
சரியா? இப்படி கொடு. இவ்வளோ தூரம் தச்சிருக்க, கடைசியாக ஒன்று தான் தைக்க சொல்லி சொல்கிறேன். அதுவே கரெக்டாக வைக்கணும்னா அப்புறம் என்ன பண்ணுறது? இத்தனை இது தச்சையில் இப்போ மேலே வைக்கலாமா பாரு.
டவுட்டுக்கு தான் டவுட்டுக்கு தான்க்கா கேட்குறேன்.
எப்படி வச்சுருந்தேன் எனக்கு கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு எட்டு வச்சுருக்கோம் நம்ம இதில் கிராஸு.
ஆ ஆமாக்கா.
சரியா? கிராஸ் எட்டு வச்சுருக்கோம். இப்போ ஒன்பதாவதுக்கு தானே உனக்கு கொடுத்துருக்கேன். அப்போ இதை எப்படி செய்ய, எப்படி வச்சோம் நம்ம கண்ணில் பார்த்துருக்கணுமா?
பார்த்துருக்கோங்க்கா.
பாத்தியா?
பார்த்தேன்க்கா. எப்படி வருது?
பார்த்துருந்தா இப்போ நீ இந்த டவுட்டை கேட்கவே தேவை. நீ வாட்டி கடுத்து வச்சு அடிச்சிருக்கலாமே.
இருந்தாலும் ஒரு டவுட்டுக்கு தான்க்கா கேட்குறேன்.
உனக்கு என்ன டவுட்டோ போமாங்க.
ம்.
ம் இன்னும் கொஞ்சம் அமுத்து அமுத்து அமுத்து. ஆ கட் பண்ணு.